அன்பார்ந்த ஆசிரியர்களுக்கும் அறிவான அவையோருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு காமராஜரின் ஆட்சி காலம், தமிழகத்தின் பொற்காலம். தமிழக அரசியலில் வானில் மின்னிடும் விண்மீனாக இன்றளவும் உயர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கும் பெருந்தலைவர் Kamarajar அவர்களின் முத்தான அரசியல் சாதனைகள் எண்ணிலடங்காதவை. தன் சீரிய சிந்தனையால் சிறப்பான நற்திட்டங்களை தீட்டி தமிழகத்திற்கு வித்திட்ட அவரது ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்றால் அது மிக இல்லை. காமராஜரின் ஆட்சி கரைபடியாத ஆட்சி. காமராஜரின் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி. காமராஜரின் ஆட்சி நேர்மையான ஆட்சி. ஆம், அது ஒரு பொற்கால ஆட்சி. காமராஜரின் கல்வி திட்டம். இன்றைய மாணவன் எதிர்கால உலகின் உன்னத தலைவன். ஆம், இன்றைய மாணவன் எதிர்கால உலகின் உன்னத தலைவன். இதற்கு கல்விதான் ஆதாரம். அந்த கல்வியின் ஆற்றலை அறியாமல் தமிழக சிறார்கள் மாடு மேய்த்தும் தெருவில் ஓடி ஆடி விளையாடுவதைக் கண்டு மனம் வருந்தினார் முதல்வர் Kamarajar அவர்கள். கல்வியினை மட்டும் அளித்தால் அது சிறப்படையாது என்பதை உணர்ந்தார். செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்னும் வள்ளுவரின் குரலை மனதில் கொண்டார். திட்டம் ஒன்று விளைந்தது. அதுதான் இன்றளவும் சத்துணவு என்ற பெயரில் தமிழக அரசால் செயல்படுத்தப்படும் இலவச மதிய உணவு திட்டம். மேலும் மாணவர்கள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். அரசியலில் எளிமை. தமிழக அரசியலில் எளிய உடை, எளிய வாழ்வு என்று எளிமை புகுத்தியவர் Kamarajar. தான் உயர்ந்த பதவியில் இருந்த போதும் கூட தன்னை காண வருவோரிடம் அன்பா எளிமையாக காட்சியளிப்பார். அன்புடன் பேசுவார், பண்புடன் பழகுவார். அதிகம் பேசாதவர். 1000 சொற்களை விட ஒரு செயல் மேலானது என்னும் மொழிக்கேற்ப அரசியலில் செயலாற்றியவர் Kamarajar. தன் திட்டங்களை செயலாக்கி பல சாதனைகள் புரிந்துள்ளார். சாத்தூர் அணை, மணிமுத்தாறு அணை, கீழ்பவானி அணை போன்றவை காலம் கடந்து இன்னும் அவருடைய பெருமையை உலகிற்கு பறைசாற்றுகின்றன. மின்விளக்கேற்றிய விண்ணலா. தமிழகம் பிற மாநிலங்களை விட உயர்ந்து விளங்க வேண்டும் என்று Kamarajar அவர்கள் தான் முதலமைச்சராகிய பணியாற்றிய போது பல மின் நிலையங்களை ஏற்படுத்தினார். இதனால் நீர்ப்பாசன வசதியிலும் வேளாண்மை துறை மற்றும் தொழில்துறையிலும் தமிழகம் சிறந்த முதல் மாநிலமானது. சொல்லிலும் செயலிலும் நேர்மை. காமராசரிடம் பத்திரிகை நிருபர் ஒருவர், ஐயா, உங்களுக்கு பிரதமராக ஆசை இல்லையா என்று கேட்டார். அதற்கு எனக்கு ஆசை இல்லை என்பதை விட அருகதை இல்லை என்றார். தனக்கு ஹிந்தியும் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது என்பதை கூறி தன்னை தாழ்த்தினாலும் நேர்மையின் உச்சத்தில் இருந்து வாழ்ந்தவர் அவர். எனவே கிங் மேக்கராக இருந்து லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி போன்ற நல்ல தலைவர்களை உருவாக்கினார். ஒரு முறை ஒரு கல்லூரியில் மாணவர்களை சேர்க்க பல விண்ணப்பங்கள் வந்திருந்தது. ஆனால் குறைந்த இடங்களே உள்ளன.
அதனால் அமைச்சர்கள் மாணவர்களை தேர்ந்தெடுக்க குழம்பிய நிலையில் Kamarajar அங்கே வந்தார். ஒரு சில நிமிடங்களில் மாணவர்களை தேர்ந்தெடுத்து விட்டார். அமைச்சர்கள் எப்படி ஐயா தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டதற்கு Kamarajar அவர்கள், பெற்றோர் கையொப்பம் இடத்தில் யார் யார் பெற்றோர் கையொப்பம் இல்லாமல் கை நாட்டு, அதாவது கைரேகை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்துள்ளேன் என்றார். என்ன மகத்தான தலைவர்! காமராஜரின் ஆட்சி காலம் 1954 முதல் 1963 வரை முத்தான முதல்வராக பணியாற்றினார். விருதுநகரில் பிறந்தார், வீறு கொண்டு எழுந்தார், வித்தக செயல்களை செய்தார், விந்தைகள் பல புரிந்தார், கடமை ஆற்றினார், கர்ம வீரர் என்றனர். கல்வியை தந்தார், கல்வி கண்ணன் என்றனர். ஏழைக்கு உதவினார், ஏழை பங்காளன் என்றனர். திட்டங்கள் பல தீட்டினார், திடமான பாரதம் உண்டாக்கினார். நம் நாடு நன்னாடு என்பதை நம் நாடு பொன்னாடு என்றாக்கினார். கவியரசர் காமராசரை புகழும் வரிகளை உங்களுக்கு கூறுகிறேன். Kamarajar வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவரின் கட்சி பதவியை அரசு எடுத்துக்கொண்டது. அவரின் உடலை தீ எடுத்துக்கொண்டது. அவரின் புகழை வான் எடுத்துக்கொண்டது. துறவின் கையில் திருவோடு உண்டு, அந்த ஓடு கூட உன் கையில் இல்லையே என்று கவியரசர் காமராசரை புகழ்கிறார். ஆகவே நாமும் எதிர்காலத்தில் காமராசரை போல நல்ல தலைவராக மாற உறுதியேற்போம், பொற்காலத்தை படைப்போம். நன்றி, வணக்கம்.